Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாங்கள் வாக்கிங் போகல. நாளைக்கு எங்களுக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை இருக்கிறதால பயங்கரமான வேலை இருக்குது. சர்ச்சில் ஃபுல்லாக டெக்கரேஷன் வேலைலாம் நாங்கள் சிறப்பான முறையில் செய்திருக்கிறோம். ஆனாலும் இன்னைக்கு நாங்கள் சர்ச்சில் இருந்து வேலையை பார்க்கறதுக்காக உடனே கிளம்புறோம். அதனால் இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு ஹாப்பி அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் சொல்கிறேன், அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன். இவங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க.
Hi, advance happy Christmas.
எல்லாருமே நல்லா இருப்பீங்க, வாழ்த்துக்கிறேன். இந்த நாளில கூட எதை பற்றி பேசலாம்னு நினைக்கும் போது, ஒரு ஸ்கூல் வாசல்ல பலூன் விற்பாராம் ஒரு பெரியவர். அந்த பலூன் விற்கும் போது என்ன பண்ணுவாராம், கலர் கலரான பலூனை பறக்க விட்டு நல்லா வியாபாரத்துக்காக பிள்ளைங்களை கவர் பண்றதுக்கு செய்வார். அப்போ ஒரு பையனுக்கு ஒரு சின்ன கேள்வி காரணமா வந்து கேட்கறான் அந்த பலூன்கார பார்த்து, இந்த கலர் பலூன் தான் பறக்குமா, கருப்பு கலர் பறக்குமா, இல்ல வெள்ளை கலர் தான் பறக்குமா, சிகப்பு பறக்குமான்னு கேட்கறான். அவர் சொல்றாரு, பலூன் எந்த கலரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உள்ள பலூனுக்குள்ள இருக்கிற ஹீலியம் கேஸ் தான் அதை பறக்க வைக்குது. அதனால நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோன்றதை விட இதுக்குள்ள நமக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் நம்மளை உயர்த்தும். ஆஹ் வசனம் கூட சொல்லுது, ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அது போல உங்களுக்குள்ள ஒரு தேவனுடைய வல்லமை இருக்கும். இயேசு இருக்கிறார்னா உங்களுக்குள்ள இருந்து அவர் உயர்த்த வல்லமை உள்ளதா இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிறது உங்களை என்ன பண்ணும், உயர்த்தும். இந்த பலூன் பாருங்க, எந்த கலரா இருந்தாலும் உள்ள இருக்கிற ஹீலியம் கேஸ் அப்படியே அதை பறக்க வைக்கிறது போல கட்டாயம் பறப்ப அளவுக்கு உயர்வும். இதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.